அமானி ஹஸ்ரத் எப்போ வஃபாத் ஆனாங்க? நீங்கள் அமானி ஹஸ்ரத் பார்த்துருக்கீங்களா? அதில்
அம்மா பார்த்துருக்கேன். ரெண்டு நாள் எங்கள் வீட்டில் தங்கியிருந்தாங்க. அவங்கள ஹிதமத் செஞ்சேன். அப்போதான் எங்கள் நன்னா அமானேஸ்வரர் சொன்னாங்க, என் பேரன் இன்ஷால்லா லால்பேட்டைக்கு தான் ஓதுறக்கு அனுப்பி வைப்பேன்னு சொன்னாங்க. அப்போ தான் அமானேஸ்வரர் கேட்டாங்க, என்ன படிக்கிறேன்னு கேட்டால் பத்தாவது படிக்கிறேன்னு சொன்னேன். இன்னொரு வருஷம் பதினொன்றாவது படிச்சுட்டு அப்புறம் அவங்க பேரனை அனுப்பி வைங்கன்னு சொன்னாங்க. இதில் நான் ரொம்ப போகிற இடங்களெல்லாம் சந்தோஷமாக சொல்கிறது, இதை சொன்ன பிறகு அவங்க குடிச்சுக்கிட்டு இருந்த டீயில் கொஞ்சோன்னு குறை இருந்துச்சு, அதை என்கிட்ட கொடுத்து குடிங்கன்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ஒரு நெருடல், குடிச்சதை கொடுக்குறாங்கன்னு. எங்கள் நன்னா தான் சொன்னாங்க, ரெண்டு பேரையும் வாங்கி பிஸ்மில்லா சொல்லி குடிப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய பரக்கத்து இப்போ எனக்கு தெரியுது.
ம்.
அவங்க குடிச்சிட்டு கொடுத்த டீ அப்போ நான் அப்போ உள்ள நிலைமை அதெல்லாம் இன்னைக்கு எனக்கு வேலை செய்யுதா, அதான் பரக்கத்தெல்லாம் இருக்கிறேன்னு நான் இப்போ விளங்குறேன். பார்த்திபனூரில் ஜமாத்தில் ஒரு நிர்வாக பிரச்சனை, அதை சரிப்படுத்துறதுக்கான என் நன்னா தான் அமானியஸ்தை வர சொல்லி ரெண்டு நாள் தங்கி வச்சு அதை செஞ்சுட்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு கடைசி அல்லது அறுபத்தஞ்சாயிரம் வந்த பிறகு வேற எந்த ஃபங்க்ஷனுக்குமே அங்கே போகலை. அங்கே அந்த வருஷத்துல எங்கள் மாமா ரெண்டு பேரும் லால்பேட்டையில் ஓதிக்கிட்டே இருக்காங்க. எங்கள் மாம்கிட்ட அமானியஸ் சொன்னாங்களாம், அப்பா பார்த்திபனூர் போனேன் உங்கள் ஊருக்கு மிகப்பெரிய பிரச்சனை, எல்லாம் ரொம்ப சால்வ் ஆக்கி வச்சுட்டான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு பிறகு எந்த ஃபங்க்ஷனுக்குமே போகல. பார்த்திபனூர் பஞ்சாயத்து போனதான் கடைசி நிகழ்ச்சின்னு எங்கள் மாமன் சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் ஹஸ்ரத் வஃபாத் ஆயிட்டாங்க.
அதுக்கு அடுத்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, நான் இப்போ பத்தாவது படிச்சிருக்கேன், நல்லா ஞாபகம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு எங்கள் மாமா பெரிய மாமா பிறப்புக்கிட்டு இருக்காங்க, எங்கேயும் வராங்க லால்பேட்டையில் அமானேஸ் மூத்தான் உங்கள் மாமன் போறாருப்பா, அந்த பேக் எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போக சொன்னான்.
ம். நன்னா வந்து அரபு தமிழ் டிக்ஷனரி போட்டாங்களா?
எங்கள் நன்னா இல்லை, எங்கள் தாதாவுடைய தாதா, எங்கள் தன் நான் இப்போ இருக்கேன் அகமது பஷீர் ஷேக், அதுக்கு வந்து எனது தந்தை சம்சுதீன் ஷேக்.
ம்.
இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சில் புதக்குடியில் ஃபாரிகானவங்க. அதுக்கு முந்தைய எனது தந்தையினுடைய தந்தை முகமது சுல்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல பாக்கியாத்தில் அயலாசத்துக்கு ஓதுனவங்க. இந்த வழித்தொடரில் ஒரு ஒன்று விட்டு அடுத்தது முகமது இப்ராஹிம் ஆலிம், அவர் எங்கே ஓதுனாரு என்னன்னு தெரியல. அவர் தான் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறுல சென்னை பட்டினத்திற்கும் பாண்டிச்சேரிக்கும் சேர்த்து இது ரிஜிஸ்டர் செய்யப்பட்டதுன்னு ஒரு அரபி வார்த்தை, அதுக்கு அரபு தமிழ் பொருள் இன்னைக்கு வரைக்கும் அந்த டிக்ஷனரி என்கிட்ட இருக்கு, அப்பவே எழுதியிருக்காரு. அவருடைய காலத்துல தான் மன்பவுல் ஹசனாத்துங்கிற அரபி மதரசா முதுகுளத்தூர்ல நடந்துச்சு.
மன்பவுல் ஹசனாத் மதரசா வந்து இப்போ ஏன் ஹஸ்ரத் இடையில ஸ்டாப் ஆச்சு?
அது ஒரு தனி நபர் குடும்பம் நடத்தினது. அவங்களுக்கு ஏழு கிராமம் சொந்தம் அந்த காலத்துல ஜமீன். அது காலப்போக்கில் சுயராஜ்யம் வந்துச்சு, அப்படி அப்படியே போயிருச்சு. மதரசாவுடைய செயல்பாடு நின்று போச்சு. இதுல என்ன ஒரு சந்தோஷம்னாக்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பாக்கியாத்தினுடைய உஸ்தாதாக பாக்கியாத்தினுடைய நாசராக இருந்தவர்கள் உத்தமபாளையம் அபூபக்கர் ஹசரத், கிப்லா ஹசரத்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய உஸ்தாத் முகமது இஸ்மாயில் ஈசனத்துக்காரவங்க. அவங்க முதுகுளத்தூர்ல வந்து எங்க தாதாவுடைய தந்தைக்கு ஓதுனவங்க. அப்ப எவ்வளவு மூத்த மரசான்னு பாருங்க, மன்புல் ஹசனாத்.
ம் மன்புல் ஹசனாத். ம்
அங்கே உஸ்தாதா இருந்தவங்க தான் இந்த அரபு தமிழ் லோகத்தை எழுதினாங்க. ரெண்டாவது, ஊர் ஜமாத்தை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் துவங்கப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம் இன்னைக்கு மேல்நிலை பள்ளியாக இருக்கு, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியாக இருக்கு. ஒரு அறுபத்தி மூணு ஆண்கள் பெண்கள் ஆசிரியர்களாக பணியை புரிகிறாங்க.
டீச்சர் மட்டுமே அறுபத்தி மூணு பேர்.
அறுபத்தி மூணுனாக்க ஒரு ஆறாயிரத்துக்கு கொஞ்சம் குறைய மாணவர்கள் இருக்காங்க, ஒன்னுல இருந்து பன்னெண்டு வரைக்கும்.
ம்
ஒன்னுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும். எனக்கு இதெல்லாம் பழைய கதை, இப்ப கூட இருக்கும் குறைஞ்சிருக்கும் தெரியல. என்ன அந்த கணக்கு கேட்கிற, ஐயாயிரத்தி எண்ணூத்தி வச்சு ஆறாயிரம் கணக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆறாயிரம் மாணவர்கள் ஒன்று டு பன்னெண்டு வரைக்கும் படிக்கக்கூடியதுல ஆறாயிரம் மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்தக்கூடிய பொறுப்பு இன்னைக்கு முதலத்தூர் பெரிய பள்ளிவாசல் ஜமாத்துக்கு இருக்கு. இப்ப காலப்போக்கில் அதில் தனியா ஆங்கில மீடியம், ஏற்கனவே தமிழ் மீடியம் இருக்கு, அப்படியே அந்த பள்ளிக்கூடம் போய்கிட்டே இருக்கு. அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல தொடங்கப்பட்ட ஹிம்மத்துல் இஸ்லாம் வாலிபர் சங்கம் இன்னைக்கு வரைக்கும், முப்பத்தாறுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அங்கே போய் அந்த சங்கத்துக்கு மகம கட்டிட்டு வந்தா தான் பள்ளியாசல் தலைவர் என்ஓசி கொடுப்பார். அதுக்கு காரணம் அதை ஜமாத்தோட இணைச்சிட்டோம். இன்னொரு சந்தோஷம் என்னன்னு சொன்னா, முதுகுளத்தூர் பெரிய பள்ளிவாசலை பொறுத்தவரை கல்யாண பத்திரிகைகளை பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு பத்து முப்பது மணிக்கு எழுதிருக்கணும். பத்து எட்டு பன்னெண்டு, ஒன்பது எட்டு பதினொன்னா போடக்கூடாது. பதினோரு மணிக்குன்னா ஒரு மாப்பிள்ளை நடந்து வர்றதுக்கு பத்து நிமிஷம் ஆகும், கல்யாணம் முடிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஜனாசா இருக்குன்னாலும் எத்தனை மணிக்குன்னா கரெக்டாக அங்கே குளிப்பாட்டி வச்சிருப்பாங்க. அந்த பத்து மணிக்குன்னா பத்து மணிக்கு சந்துக்கு போய் தூக்கி கொண்டு அவரை அனுப்பி விட்டுருவாங்க. அந்த கட்டுப்பாடு ஒழுக்கம்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஏற்கனவே இருக்கு.
முதுகுளத்தூர்ல இருக்கு.
இப்போ நான் வந்து ஐம்பது வருஷமா அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டேன். அதை விட பெரிய சந்தோஷம் இன்னைக்கு ஐம்பது வருஷத்துல முதுகுளத்தூர் பெரிய பள்ளிவாசல் ஜமாத் நிக்கான பள்ளிவாசல்ல தான் நிக்கா நடக்கணும். எந்த மண்டபத்துக்கும் எந்த இடத்துக்கும் நிக்கா புஸ்தகம் போகாத அஜர் போக மாட்டார். அதெல்லாம் எழுதப்படாத சட்டம். ஒரு சிக்கல்லே மாட்டிக்கிட்டேன். கூட்டம் நிறையா வருமே, கைரகம் வருவாங்களே, என்ன செய்வேன்? வரட்டும் பார்த்துக்குருவோம்.
இல்லத்தா இடம் பார்த்தாத்தா. தலைவர் என்ன சொன்னார், எனக்கு தெரியாது அஜத் ரபிக்காருன்னு சொல்லிட்டார். நான் பார்த்துக்கிறப்பா வரட்டும்பா. உண்மையிலே கூட்டம், அவர் ஒரு பெரிய வியாபாரி, கூட்டம் கணிசமான கூட்டம், கைரக்கமும் வர்றாங்க, என்ன செய்யறது? நான் எந்திரிச்சேன், அஸ்ஸலாமு அலைக்கும், ஜமாத்தார்கள் உள்ள வாங்கன்னு சொன்னேன், அவ்வளோதான். ஜமாத்தார்கள் மொத்தம் வர மாட்டோம்ல, ஜமாத்தார்கள் உள்ள வாங்க, உள்பள்ளிக்கு போங்கன்னு. இவன் போயிட்டான், பாதி இடம் காலி ஆயிடுச்சு.
ம்
அப்பதான் ஒருத்தர் சொன்னார், இடத்துக்கு தக்க மசாலா சொல்லிடுறியப்பா அப்படின்னு சொன்னார். அவர் பாக்கத்து ஓதணும் அறவுரையா வந்து இடத்துக்கு தக்க மசாலா சொல்லிட்டியே அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்தந்த நேரத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய விளக்கம் அதை சொல்றோம்.
ம்
இது வரைக்கும் அல்லாஹ் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாச்சு நான் தான் இமாம். அந்த இமாமத்து பொறுப்புகளை குறைச்சிக்கிட்டேன், முடியலை. ஒரே நேரத்துக்கு போறது தானே இமாமத்து, அது முன்ன பின்ன ஆகுது, உடற்கூறு நமக்கு ஒத்துழைக்கலை.
ம்
ஒரு நாயிப் இமாம் பெர்மனண்டா இருந்தார், இப்போ ரெண்டு நாயிப் இமாம் இருக்காங்க, அஞ்சு பக்கம் பார்த்துக்குறாங்க. இருந்தாலும் எனக்கு ஹரியா கொடுக்குறாங்க, அது சிதுக்காகணுமே. அதனால ஜும்மா ஈது நிக்கா அதை மட்டும் நடத்திக்கிட்டு இப்படி ஊருக்காரங்க உறவுக்காரங்க கூப்பிட்டா அப்படி போய்கிட்டு அல்லாவதனால
மன்பை பேரவையை பற்றி சொல்லுங்க சார்.
மன்பை பேரவை அல்ஹம்துலில்லாஹ் இது ஆரம்பிக்கிறப்ப எனக்கே உடன்பாடு கிடையாது. நானே கேட்டேன் நூறுல மேய்ச்சிட்டு, எதுக்கு பாகியாத்தில் வச்சுருக்காங்க, மிஸ்பாகியில் வச்சுருக்காங்க, இல்லை நானே இதை வச்சா நலிந்த உலமாக்களுக்கு ஏதாச்சும் செய்யலாம்ல அப்படின்னு சொன்னார். அதனால இந்த மன்பை பேரவை ஒருங்கிணைப்பை வச்சு அதில் மாநில, நான் தான் மாநில தலைவரவே சொன்னேன். மாநில தலைவர் ஷேகுல் ஜாமியா தான் மாநில தலைவர். அவர் செயல் பண்ண முடியாது, செயல் தலைவரும் ஒருத்தர் போட்டுக்கிறோம். அங்கேயே உஸ்தாதா இருக்கக்கூடிய முகமது அலி ஹசரத் செயல் தலைவர்.
முகமது அலி.
செயலாளர் கொஞ்சம் மஷூரா இருக்கணுமே, காயல்பட்டினம் ஹமீம் பக்கரி அவங்க. இதைத்தான் நான் சொன்னேன். கடைசியில் நூறுல மீன் சொன்னார், நீங்களே பொருளாளராக இருங்கன்னு சொன்னேன். நான் ஏற்றுக்கிட்டேன், என்னோட பணமே இருக்காது. நம்ம சமுதாயத்தை பொறுத்தவரை பொருளாளர்னு சொன்னா கையெழுத்து போடுவாரு, சீல் இருக்குமே தவிர தேவைப்பட்ட பணம் உடனே தயார் பண்ணிக்கிறவாங்க. இது காயிதம் இல்ல ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்ன ஒரு உதாரணம். நமக்கு ஒரு ஃபண்டு வேணும்னு கேட்பாங்க, எதுக்கு ஃபண்டு? சண்டை ஓடவா? எதுக்கு ஃபண்டு? கணக்கு கேட்கவா? இன்னைக்கு கூட்டம் நடந்துச்சு, இவ்வளவு வந்துச்சு, இவ்வளவு செலவாச்சு, சரியா போச்சு, நமக்கு ஃபண்டு அல்லாட்ட இருக்குப்பா அப்படின்னு அவங்க ஒரு முஸ்லீம் லீக் மாநாட்டிலே சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. அது மாதிரி அந்த நினைப்பு வந்துச்சு, மண்பை பேரவையினுடைய பொருளாளர் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு வச்சுட்டு இது வரைக்கும் பொருளும் இல்லை கணக்கும் இல்லை, வரவு செலவு இருந்தால் தானே.
அதோட மண்பை பேரவே ஆரம்பித்து அதுவும் போய்கிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
முதுகுளத்தூர் மக்களுக்கும் பொதுமக்களுக்கு அப்புறம் இளம் உலமாக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இல்லை உங்களை பற்றி நீங்கள் பர்சனலாக ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
பொதுமக்களுக்குன்னு ஜும்மாவில் சொல்லிக்கிறோம். உலமாக்களுக்குன்னு சொல்கிறத பொறுத்தவரை அது இமாமத்தோ தர்சோ முஅல்லிமோ இது வந்து ஹித்மத்து தான். என்னை பொறுத்தவரை ஹித்மத்து தான். அதுக்கு வந்து ஊதியமும் இல்லை, சம்பளமும் இல்லை, உபகாரம் இதேப்பட்டது கொடுப்பாங்க. அது அவருக்கு தேவையா இருக்கலாம், பத்தாம இருக்கலாம், ஒரு சிலருக்கு அதிகமாகவும் இருக்கலாம். ஆனால் பொருளாதார ரீதியில உலமாக்களுடைய ஒரு பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கு. அது இருக்கத்தான் செய்யும். ரசூல்லாட வாரிசு நம்மளை ஏற்றுக்கிட்டு ரசூல்லா விட்டுட்டு போனது என்ன உங்க உலமாக்களுக்கு தெரியும். ரசூல்லா விட்டுட்டு போனது என்ன, அதுதான் நமக்கு வரும் வாரிசுக்கு. அது மாதிரி உலமாக்களை பொறுத்தவரை அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்தான் இந்த கல்விக்காக. இந்த கல்வி கொடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் தீனுடைய சிதமத்தில் இருக்காங்களா? இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலையில ஏற்படுத்தினவங்க இருக்காங்க. உதாரணத்துக்கு சொன்னா என்னை மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையில அந்த தீன் ஹிதமத்தில் இருக்காங்க. பலர் பொருளாதார நிலையில ஒரு வியாபாரியாக வெளிநாட்டில் ஊழியம் செய்யக்கூடியவர்களாக எப்படி எப்படியோ போயிடுறாங்க. ஆனா அந்த தீன ஹிதமத்தில் இருக்கிறவங்க தான் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுத்து கல்வி கொடுக்கப்பட்ட உலமாக்கள். இது ஏன் கருத்து? கல்வி உனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஹிதமத்துக்கு தான். ஃபீ நப்சி அமல் செய்யறதுக்கு ஏழு வருஷம் ஓதணுமா? அதே மக்தபில் ஓதுன சிம்சிபியான் ஓதி முடிச்சாலே போதும். தீனி ஹிதமத்துக்காகத்தான் ஏழாண்டு காலம் நீ ஓதுவதற்கு அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்தான். அப்ப அல்லாஹ் செலக்ட் பண்ண பிறகு அந்த செலெக்ஷன் ரூட் மாதிரி போடக்கூடாது. அந்த தீனி ஹிதமத்தில் வந்துடணும், கஷ்டம் இருக்கும், பத்தாது. அதனால இந்த பணியிலே இருக்கக்கூடிய இமாம்களோ எனது ஐம்பது ஆண்டு கால அனுபவத்தின் பிரதிபலிப்பு. எத்தனை ஏங்கதாங்கள் நான் சொல்றதுக்கு வைக்கப்படுறேன். நான் மூணாவது தலைமுறையா இருக்கேன், எனக்கு சொந்த வீடு கிடையாது.